ஐயா மோடி கிட்ட ஓப்பனிங்ல நல்லா கிசு கிசுன்னு தான் இருக்கும், ஃபினிஷிங் தான் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஆயிடும். ரெண்டு முறை கூரையை பிச்சுக்கிட்டு கொடுத்தா இல்லையா ஒருத்தன், அவன் மூணாவது முறை முதல் நாள் அன்னைக்கு ஐயாவை முடிய பிச்சுக்கிட்டு ஓடுற அளவுக்கு ஆக்கி விட்டானா. யாரு அவன் தானே கேட்குறீங்க, வேற யாரு? நீயும் நானும் தான். எல்லாரையும் ஆண்டவன் சோதிப்பேன், ஆனால் நம்மெல்லாம் சேர்ந்து இப்போ ஆண்டவனை சோதிக்கிற அளவுக்கு ஆக்கி விட்டோம். அப்படி என்னப்பா நம்ம சோதிச்சோம்? நம்ம ஒன்றும் சோதிக்கல. சபாநாயகருக்கு பாவம் எவனோ ஒருத்தன் சாபத்தை போட்டான் போல அந்த சேர்ல தவியா தவிக்கிறாங்க கடந்து. கிட்டத்தட்ட நடக்கக்கூடாததெல்லாம் நடக்குது. ஏதாவது தெய்வ குத்தமா இருக்குமோ, ஆத்தா கோபத்துக்கு நம்ம ஆளாயிருவோமோ? எந்த ஆத்தா? நம்ம பாரத் ஆத்தா. அதாப்பா பாரத் மாதா, இந்தியில சொன்னா மாதா, தமிழ்ல சொன்னா ஆத்தா. நம்ம பாரத் ஆத்தா கோபத்துக்கு நம்ம ஆளாயிட்டோமோ அப்படின்னு அவன் மண்டையில அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கான். இப்படியெல்லாம் இது வரைக்கும் இந்தியாவில் எவ்வளவோ தேர்தல் நடந்திருக்கு, ஆனால் இப்படி ஒரு தேர்தலில் கூட நடந்தது கிடையாதே அப்படின்னு பயங்கரமாக பாராளுமன்றமே பரபரப்பாக இருக்குது. நாளைக்கு இருபத்தி ஆறு சபாநாயகர் தேர்தல் நடக்க போகுது. அதாவது அங்கே சபாநாயகர் தேர்தல் கிட்டத்தட்ட சாவ சண்டை மாதிரி ஆயிடுச்சு. அதாவது இது வந்து யாருக்கு வேணாலும் ஆடுகளமாக இருக்கலாம், இல்லை யாருக்கு வேணாலும் ஓடுகளமாக இருக்கலாம், ஆனால் ரணகளமாக இருக்குது. அது அவங்களுக்கு ரணகளமாக இருந்தாலும் நமக்கு குதூகலமாக தானே இருக்குது. கரெக்டாக இல்லையா? இப்போ நாளைக்கு என்ன நடக்கும், யார் வரப்போகிறா, இவங்க பிளான் என்ன பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. ஐயா மோடி இதுவரை இறங்காத குழியில இறங்கியிருக்கார். இறங்கியிருக்காருன்னு சொல்றதை விட அவரை மொத்தமாக சேர்த்து எல்லாரும் அந்த குழிக்குள்ள அவரை தள்ளி விட்டாங்க. அந்த குழின்றது கூட்டணி ஆட்சி. அது இந்தியாவில் இது வரைக்கும் நடக்காத ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு சொன்னோம் இல்லைங்களா? அதுவும் நம்ம ஐயா, அந்த பெருமையை நம்ம ஐயாவுக்கு தான் சேரும். அது வந்து சாபமாக இருக்கலாம், வரமாக இருக்கலாம், புரட்சியாக இருக்கலாம், அது எப்படி வேணாலும் இவங்க எழுதிக்கலாம் வரலாற்றில். ஆனால் இது வரைக்கும் இப்படி நடந்தது கிடையாது. அது என்னன்னா சபாநாயகர் தேர்தல். நம்ம இந்தியா இது வரைக்கும் எவ்வளவோ தேர்தல்களை பார்த்துருக்கு, ஆனால் இது வரைக்கும் இந்தியாவே பார்க்காத ஒரு தேர்தல்னா அது சபாநாயகருக்கான தேர்தல் தான். நாடாளுமன்றத்துக்குள்ளே நடக்கும். யாரு சபாநாயகர் அப்படின்னு இது வரைக்கும் சண்டையே வந்தது கிடையாது. இவங்க அந்த சண்டையும் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஏன் அந்த சண்டை வராது அப்படின்னா, ஏகமானதாக அந்த சபாநாயகரை தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு மனதாக இவர் தாப்பா சபாநாயகர், அதுக்கு முன்னாடியே கலந்து ஆலோசிச்சிருவாங்கன்னு வைங்க, எல்லார்ட்டையும் ஒரு ஒப்பீனியன் போல் ஆல்ரெடி எடுத்துருவாங்க. பட் இருந்தாலும் சபைக்கு முன்னாடி சபை மரியாதைன்னு ஒன்று இருக்கா இல்லையா, அந்த சபைக்கு முன்னாடி நின்று இவர் தான் சபாநாயகர், உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப இல்லை, இது பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, வேற யாராக இருந்தாலும் சரி, இதுதான் முறையாக இது வரைக்கும் இருந்தது.
ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இருபத்தி ஆறு, அதாவது நாளைக்கு சபாநாயகர் தேர்தல் முதல் முறையாக இந்தியா பார்க்க போகுது. இப்போ அந்த சபாநாயகருக்கு வந்து யாரை கொண்டாந்து உள்ளே நிப்பாட்டுவாங்க அப்படின்னு நினச்சோன்னா, முதல்ல இந்த புரந்தேஸ்வரி அம்மான்னு சொல்லிட்டு ஆந்திராலேருந்து ஒரு பேர் அடிபட்டது. அவங்க தான் வருவாங்க. அமித்ஷா வந்து அவரை வந்து அவங்கள வந்து தனியாக ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காரு. அவங்களோட ஆக்டிவிட்டிலாம் எப்படி இருக்குது, சபாநாயகருக்கு அவங்களுக்கு எலிஜிபிளாக இல்லையா, நம்ம அவங்கள ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு ஏகப்பட்டது. இதை யாரு கிளப்பி விட்டான்றது தெரியல. பட் ஆனால் அந்த அம்மா பேர் தான் அடிபட்டது. ஆனால் இப்போ மறுபடியும் எப்படின்னா யூட்டோனை போட்டு Om Birla வீட்டுக்கே போயிட்டாங்களாம். அவர் தான் சபாநாயகர் தேர்தலில் மறுபடியும் போட்டி போட போகிறாரு. ஆக்சுவலி அவரே மறுபடியும் சபாநாயகரை போட்டியெல்லாம் வேண்டாப்பா, ஏற்கனவே அவர் தான்ப்பா இருந்தார், நம்ம ஏன்ப்பா இன்னொரு முறை போட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு அவரே இருக்கட்டுமே, அவர் இருக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு எல்லாரும் கேட்குறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, நான் முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணி. ஆ அவர் சபாநாயகராக இல்லை, ஐயா மோடியோட மூக்குப்பொடியாக இருக்காரு, மூட்டை தூக்கியாக இருக்காரு. ஐயா மோடிக்கு என்ன சொல்ல எல்லாமுமா இவராகவே இருக்கிறாரு. இன்னும் சொல்ல சுருக்கமாக சொல்லணும், பெருமையாக சொல்லணும், கொஞ்சம் மதிச்சு தூக்கி சொல்லணும்னா அவர் மோடியுடைய அடியாறு, பணியாள் இல்லை, அடியாறு. அவருக்கு ஆப்போசிட்டாக அவர் எதையுமே செய்ய மாட்டார். அதனால அவர் வேணா, நான் போன அஞ்சு வருஷம் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த போன வருஷம் அஞ்சு வருஷம் பார்த்ததுல எத்தனை இது வரைக்கும் பாராளுமன்ற வரலாற்றிலேயே அதிகபட்சமான எம்பி அனுப்பிச்சு வச்ச பெருமை அவருக்கு மட்டும்தான் சேரும். Rahul Gandhi அவரை வந்து பதவி நீக்கம் பண்ணது, மொய்த்ரா பதவி நீக்கம் பண்ணது, நூற்றி நாற்பது பேரை சஸ்பெண்ட் பண்ணது, இருக்கிற எல்லாத்தையுமே அவர் மோடி ஐயா கண் அசைச்சா போதும் கண் மாதிரி வேலை பார்ப்பார். எள்ளுன்னா எண்ணெயா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆடுனா புழுக்கையா இருப்பேன், அதே மாதிரி தான். அதே மாதிரி ஐயாவுக்கு எல்லாமுமா இவர் இருந்திருக்கார். மறுபடியும் இவரை கொண்டாந்து உள்ள நிப்பாட்டுனா இதை எப்படி முதல்ல ஏற்றுப்பாங்க அவங்க? எப்படி முதல்ல ஏற்றுப்பாங்க சொல்லுங்களேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பரவாயில்ல நீ என்ன பண்ணு, இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயத்தை, ஏன்னா இது வரைக்கும் முதல் நாள்லேருந்தே நீ எல்லாத்தையும் வந்து அப்படியே அழிச்சிட்டு நீங்கள் திரும்பி புது மனுஷனாக வருவீங்கன்னு பார்த்தோம். நான் எந்த காலத்துலையும் திருந்த மாட்டேன், நான் பழைய மேனிக்கே தான் இருப்பேன். ஏன்னா இப்போது ஆப்போசிட்டில் இந்தியா கேட்குறது எங்களுக்கு சபா துணை சபாநாயகர் பதவியை கொடுங்க, பொதுவாக அதுதான் மரபு. இன்னொன்று சொல்லவா, இப்போ இவங்க வந்து பெரும்பான்மையாக ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா இப்போ இந்த பிரச்சனைக்கே வேலை கிடையாது. ஏன்னா இவங்க பெரும்பான்மையாக ஜெயிக்கலை, இவங்க அந்த கொலிஷன் தானே, இதுதானே கூட்டணி ஆட்சி தானே. அந்த கூட்டணி ஆட்சிக்கு போகிறப்போ நியாயமாக என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரொசீஜர், நாடாளுமன்ற ப்ரொசீஜர் எல்லாரும் அதை இவங்க முதல்ல இவங்களோட அந்த குழுவை கூட்டணும், எம்பிக்களோட குழுவை கூட்டி இவரை நாங்கள் நாடாளுமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஐயா மோடியை இவங்க ரெஃபர் பண்ணணும். இவங்க ரெஃபர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் போய் ஆட்சி அமைக்கிறதுக்கு உரிமை கோரணும். அவர் ஆட்சி அமைக்க உரிமை கோர்றப்ப இங்கே கேட்பாங்க, குடியரசுத் தலைவர் கேட்பாங்க, இது வந்து ப்ரொசீஜரு, சரிங்க உங்களுக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு உங்கள் மெஜாரிட்டியை காமிங்க.
அப்படின்னு போயிருந்தா அது பிஜேபி கவர்மெண்ட்டு. ஆனால் அப்படி மெஜாரிட்டி நிரூபிக்கிறதுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை. இவங்க என்டிஏவாக தான் போனாங்க. என்டிஏன்றது ஒரு குழு, நல்லா தெரிஞ்சுங்க. என்டிஏன்றது ஒரு குழு, இந்தியான்றது இன்னொரு குழு. இப்போ என்டிஏ போயிட்டு ஆட்சி அமைக்க உரிமை கோருது கொடுத்துட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் அது தேவை கிடையாது. ஏன்னா இது என்டிஏ ஆட்சி தான், பிஜேபி ஆட்சி கிடையாது. நல்லா என்டிஏன்றது ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், இந்தியான்றது இன்னொரு ரெப்ரசன்டேட்டிவ், அவ்வளவுதான் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுறது, ரெண்டே பிரிவு. இப்போ நியாயமா என்னன்னா, சபாநாயகர் பதவி ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி அப்படின்னா இந்த என்டிஏ தான் ஆளுங்கட்சி. இவங்க அந்த இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இருக்காங்க இல்லைங்களா, இவங்க எல்லாரையும் சேர்த்தது தான் என்டிஏ. அப்படி இருக்கிறப்ப இந்த பக்கம் இரநூத்தி நாற்பது வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு துணை சபாநாயகர் பதவியை இவங்க கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆகணும், அது கட்டாயம். இதைத்தான் நீ செய்யணும், ரூல்ஸு அதுதான் சொல்லுது. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதையும் நாங்கள் வச்சுப்போம், அதுக்கு கீழே உள்ள அந்த துணை சபாநாயகர் பதவியையும் எங்களை சேர்ந்தவங்களுக்கு தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்த பக்கம். அதுக்குத்தான் இவங்க இப்போ ஒத்துக்கலை. இல்லாட்டி இந்த எலெக்ஷனே வந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்படிலாம் முடியாது அப்படின்னாலும் சரி வா எலெக்ஷனுக்கு போவோம். எலெக்ஷனுக்கு போகிறதுலேயும் சில பல பிரச்சனைகள் இருக்குது. அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்கன்றதும் ப்ரூவ் பண்ண நினைக்கிறாங்கன்றதும் இருக்குது. அதுக்கு முன்னாடி என்னைய வச்சே எப்போ பார்த்தாலும் கேம் விளையாடுங்கடா அப்படின்னு பாவம் ஐயா Om Birla உட்காந்துருக்காரா. இப்போ அவர் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்காரு, ஜெகநாதா எப்படியாவது இந்த சபாநாயகர் போஸ்டில் என்னைய தோக்கடிச்சிரு. ஏன்னா தோத்துட்டா ஒரு சின்ன பிரச்சனை, தோத்துட்டாரு சரி பரவாயில்ல, ஆனால் ஜெயிச்சுட்டாருன்னா அதை விட பெரிய பிரச்சனை. எப்படியாவது தோக்கடிச்சேன்னா பூரிக்கு காலில் இல்லை கால்நடையாகவே நடந்து வரேன்னு வேணுனாலும் வேண்டிகிட்டு இருப்பார் போல. ஏன்னா அவர் அந்த சபாநாயகர் பதவிக்கு போகிறதுக்கு முன்னாடி எந்த கட்சியாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் சபாநாயகர் பதவிக்கு போனதுக்கப்புறம் லாஸ்ட்டு பத்து வருஷமாக அப்படி இல்லைன்னு வைங்களேன், போனதுக்கப்புறம் அவர் எந்த கட்சியும் சாராதவராக இருக்கணும். அதுதான் உண்மை. அப்படித்தான் இருக்கணும். ஒரு சபாநாயகர்னா அப்படித்தான் இருக்கணும். ஆனால் அந்த மனுஷன் இது வரைக்கும் அப்படி இருந்து பழக்கமே கிடையாது. என்னது ரெண்டு பக்கமும் இருக்கணுமா? முடியாது முடியாது, நான் எப்பயுமே எங்கள் ஐயா பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு போயிட்டு அவர் உட்காந்துட்டார். இப்போ எலெக்ஷன் வந்துச்சுன்னு வைங்களேன், அவர் இந்தியா சட்ட அதாவது இந்தியா நாடாளுமன்றத்துக்கான அந்த தலைவராக இருக்க மாட்டார், பாஜக நாடாளுமன்றத்துக்கான தலைவராக தான் இருப்பார். இப்போ ஒவ்வொரு பில்லும் அவர் பாஸ் பண்ணுறப்ப அவர் பயங்கரமாக கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ணணும், பயங்கரமாக ஃபேஸ் பண்ணணும், ரொம்ப கஷ்டம். அதான் என்ன சொல்லுவாங்க, ஒரே வார்த்தையை சொல்லுவாங்க, இவர் அவங்க ஓட்டு போட்டு இவர் ஆனவர் தானே, அப்புறம் அவங்களுக்கு சாதகமாக தான் பண்ணுவார், நமக்கு சாதகமாக பண்ணுவா போகிறாரு, இல்லை வெளியில் இருக்க மக்களுக்கு சாதகமாக அவர் பண்ண போகிறாரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நன்றி கடனாக நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்துட்டு போவார் கட்டமைக்கின்னு அப்படித்தான் சொல்ல ஆரம்பிப்பாங்க, அப்படித்தான் டாக்கு வரும். ஆனால் அதுதான் உண்மையும் கூடன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அந்த எலெக்ஷனை நடத்துறதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த எலெக்ஷனை நடத்துறதுக்கு அது இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இருக்கு இல்லையா, ஒரு பதினேழு பேர் இந்த பக்கம் இல்லாமல் அந்த பக்கம் இல்லாமல் தண்டாமல் துண்டாக நிற்கிறாங்க. இந்த பதினேழு பேரோட ஆதரவு ஒரு வேளை ஒரு வேளை இவங்க நிப்பாட்ட போகிற அந்த கேண்டிடேட் மேபி இவர் ஐயா ஓம் பிர்லாவே ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே, அவராக இருக்கும் பட்சத்தில் இந்த பதினேழில் ஒரு பத்து பேர் அடித்தாங்க அப்படின்னா முந்நூற்றி மூணு. ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே ஆல்ரெடி இருக்கிறதே அவங்களுக்கு போடுவாங்களான்றது போடுவாங்க, இப்போ போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதிலெல்லாம் இல்லைன்னா பேக்கெல்லாம் இப்போ அடிக்க மாட்டாங்க. இப்போயே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த அஞ்சு வருஷம் கஷ்டம். அடிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக பெல்ட்டி அடிப்பாங்க, பட் ஆனால் இப்போ அடிக்க மாட்டாங்க, இப்போ ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ஒரு பத்து முந்நூற்றி மூணு அப்படின்றப்போ அந்த மெஜாரிட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மெஜாரிட்டி அங்கே காமிச்சிடுவாங்க. த்ரீ not three பார்த்தியா, நாங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கிறோம். அவங்க அதுதான் அதுதான் எங்களுக்கு தெரியுமேப்பா, நீங்கள் தான் நிற்கிறீங்க. இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி மூணு விழுந்தால் மட்டும் இல்லை இல்லை இரநூத்தி நாற்பது எடுத்துட்டா மட்டும் நீங்கள் நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறதில்ல, எங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல, நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கு அப்படியா சொல்ல போகிற? எப்படி பார்த்தா உன் கூட இருக்கிறவனே கழுத்தறுத்து போகிறவங்க தானே நீங்கள். அதனால இதையெல்லாம் காட்டி சும்மா நீ வேணா மனசு சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு ஆப்போசிட்டில் நினைப்பாங்க. சரிப்பா, ஏன் இப்போ இந்த சபாநாயகர் பதவிக்கு இவ்வளோ தூரம் பயங்கரமாக ஃபீல் பண்ணி அடிச்சுக்கிறாங்களே, அப்படி என்ன முக்கியமானது? அவங்க கட்சியை காப்பாற்றுறது மட்டும் கிடையாது சார், நம்மளை காப்பாற்றுறதுக்குமே சபாநாயகர் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். இப்போது அவங்க சைடில் இருக்கிறவங்கள வந்து, அதாவது பெரிய பெரிய இந்தியாவில் இருக்க பெரிய பெரிய கட்சிகள் அவங்க நாடாளுமன்றத்தை அவங்க எம்பிக்களை அனுப்பும்போது அந்த எம்பிக்கள் ஒருவேளை விலை போகிற சமயத்தில் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயம் சபாநாயகருக்கு உண்டு. ஆனால் சபாநாயகர் நினச்சா அதை தடுத்து நிப்பாட்டலாம், அதை ஆதரிக்கவும் செய்யலாம், இல்லை அதை வந்து நாட்கணக்கில் இழுக்கவும் செய்யலாம். இல்லைப்பா எங்களுக்கு எனக்கு இந்த கேஸை இப்போ எடுக்கிறதுக்கு மூடு இல்லை, ஓகே, அதனால் நான் அப்புறமா எடுக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு யோசிச்சு, இதில் ரொம்ப சிக்கலான விஷயங்கள்லாம் இருக்குது, ஒரு செகண்டில் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அதை சொல்ல மாட்டாங்க அவங்க. ஓ அந்த மாதிரி வந்து சபாநாயகருக்கு அவங்கள வந்து அழிக்கிறதுக்கும் ஆக்குறதுக்கும் பவர் இருக்க மாதிரியே நம்மளை அழிக்கிறதுக்கும் ஆக்குறதுக்கும் பவர் இருக்குது. ஒரு விஷயம் மசோதா ஒரு உள்ளுக்குள்ளே பாஸ் ஆகுதுன்னு வைங்களேன், சபாநாயகருடைய ஒப்புதல், சபாநாயகர் நினச்சா அந்த மசோதாவை வேணும் வேணாம், இது நல்லது கெட்டது, இது வந்து மக்களுக்கு உபயோகப்படும், இல்லை இது மக்களை கஷ்டப்படுத்தும், அவர் மனசாட்சிக்கு தோன்றபடி அவர் முடிவெடுத்தார் அப்படின்னா நாம் பொழைச்சோம். ஒரு பில்லை மணி பில்லாவும் ஆர்டினரி பில்லாவும் இல்லை வேறு ஏதோ பில்லாவும் கன்வெர்ட் பண்ணக்கூடிய கடைசி அத்தாரிட்டி சபாநாயகர். ஸோ நம்மளும் சேர்ந்து தான் பாதிக்கப்படும். அது அதனால தான் ஒன் சைடாக இருக்கக்கூடாது. அப்போ அந்த து துணை சபாநாயகர் சபாநாயகருக்கு இருக்கிறப்ப அப்போ துணை சபாநாயகருக்கு என்ன வேலை? சபாநாயகர் இருக்கிறப்ப துணை சபாநாயகருக்கு வேலை கிடையாது தான், அவர் தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பார். ஆனால் அவருக்கு இருக்கிற அத்தனை அதிகாரமும் இவங்களுக்கு உண்டு. அது ஏன் துணை சபாநாயகர் கேட்கலாம்? இன்கேஸ் அவர் வந்து இன்ஆக்டிவாக இருக்கார், அவரால் வந்து ஆக்டிவாக செயல்பட முடியல, அவையை நடத்த முடியல அப்படின்னா அவர் வர முடியாத சுச்சுவேஷன்களில் இவர் தான் சபாநாயகர். ஆட்டோமேட்டிக்காக power transfer to deputy speaker அவருக்கு போய் நிற்கும் அந்த பதவி. சில விஷயங்களில் துணை சபாநாயகரும் சபாநாயகரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது கான்ஃப்ளிக்ட்ஸ், ஏன்னா இதுக்குள்ள வேற யாருமே தலையிட முடியாது. இவங்க இவங்க இந்த ரெண்டு பேரும் ஸ்டாண்டு தான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வந்து ஒரு முடிவு எடுக்கிறது தான். அதனால தான் அவங்க அந்த துணை சபாநாயகர் பதவியை கேட்குறாங்க. அப்புறம் ஸ்பீக்கர் ஸ்பீக்கர்ன்றோம்ல, ஸ்பீக்கர்ன்றது பேருக்கு தான் ஸ்பீக்கரு. அவங்க பேச மாட்டாங்க அதிகமாக, ஒன்லி ஆக்ஷன் மட்டும்தான். அடுத்தவங்களை பேச விட்டு அவங்க பேசுறதுலேருந்து எது சரி எது தப்பு, இதெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதா, அவங்க உள்ளே இருக்கலாமா வெளியில் போகலாமா, நம்ம இதையெல்லாம் வந்து அப்ரூவ் பண்ணலாமா கூடாதா, இது மட்டும் தான் ஒன்லி ஆக்ஷன். பட் நேம் வந்து ஸ்பீக்கர். அப்புறம் சபாநாயகர் இல்லாமல் கூட சில பேர் வந்து அவையில் சபாநாயகராக வந்து இருக்கலாம். அந்தந்த பெரிய கட்சிகளுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் கொடுத்து ஒரு ச அந்த ஆல்டர்னேட் சபாநாயகரை வச்சுருப்பாங்க. பட் அவங்க அத்தனை பேருமே ஆக்ட் பண்ணலாம் சபாநாயகர் மாதிரி, ஆனால் ஆக்ஷன் பண்ண முடியாது. அது சபாநாயகருக்கு மட்டுமே உண்டான ஒரு தனி பவர். பிரதமருக்கு கூட அந்த பவர் கிடையாது. நாடாளுமன்றத்தை பொறுத்த பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் மட்டும்தான் அவர். நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பெரிய தலை, சபாநாயகர் மட்டும்தான். அதனால தான் இப்போ இவ்வளோ தூரம் வந்து அத்தனை பேரும் போட்டி போகிறாங்க. சபாநாயகரை வந்து ஒரு வேளை அதான் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நிதிஷ் ஆல்ரெடி வந்து படுத்துட்டாப்புலன்னு வைங்களேன், ஐயா மோடி என் மேலே நீங்கள் நடந்து போங்க, உங்கள் காலெல்லாம் தரையில் படலாமான்ட்டு. இப்போது சந்திரபாபு நாயுடு சைலண்ட் மோடில் இருக்காப்புல, அவர் ஓகே எனக்கு என் ஸ்டேட்டுக்கு நல்லது நடந்தால் போதும். ஆனால் சந்திரபாபு நாயுடு இந்த ஸ்பீக்கரை விட்டு கொடுத்தாரு அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவர் தள்ளாடணும். தனக்கான சவக்குழியை தானே தோண்டிக்கிறாரு, தன் கட்சிக்கான ச சவக்குழியை தானே தோண்டிக்கிறார் சந்திரபாபு நாயுடு அப்படின்னு தான் அர்த்தம்னு வெளியில் எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாத்தையும் நம்ம அட்வைஸ் சொல்கிற அளவுக்குலாம் அவங்க பெரிய ஆளுங்க, நம்ம பெரிய ஆளுங்க கிடையாது. அவங்களுக்கு சொல்கிற அவங்க ஏற்கனவே எல்லாரும் எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்குள்ளே இருக்க சூழ்நிலைகள் சில விஷயங்கள் அவங்கள வந்து அந்த இடத்த வந்து ரொம்ப கிரிப்பாக இறுக்கி பிடிக்க விடாமல் அவங்கள வந்து தடுத்து நிப்பாட்டி இருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் நாளைக்கு நடக்க போகிறதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக என்டிஏ ரெப்ரசன்ட் பண்ணுற ஆளை தான் ஜெயிக்க வைப்பாங்க. ஏன்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ப்ளஸ் எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு ஏழு எடுத்துருவாங்க. பட் இவங்க மேபி அந்த இரநூத்தி நாற்பதுலேருந்து அது அப்படியே மாறி எப்படி வரலாம். அந்த இரநூத்தி நாற்பது இருக்கு இல்லைங்களா, அந்த இரநூத்தி நாற்பதுல பதினேழுல ஒரு ரெண்டு பேர் மட்டும் என்டிஏக்கு போயிட்டு பதினஞ்சு பேர் என்டிஏக்கு இல்லாமல் இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒருவேளை அப்படி போட்டாங்கன்னா அது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பயத்தை கொடுக்கும். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் ஓகே இவங்க சும்மா தான் போல, நம்ம நம்மளால தான். அப்போ தான் வந்து நாயுடுக்கும் நிதிஷுக்கும் அந்த இது பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும், ஹோல்டு பயங்கர ஹோல்டு. அப்போ தான் திணறுவாங்க இந்த பதினேழு பேர் இல்லாமல். இந்த பதினேழு பேர் நாளைக்கு என்ன முடிவு, இந்த இரநூத்தி நாற்பது பேர் அந்த இரநூத்தி தொண்ணூற்றி மூணு பேர் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை.
இந்த பதினேழு பேர் நாளைக்கு என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அதுதான் முக்கியம். அவங்க தான் இந்தியாவோட தலையெழுத்தை நிர்ணயிக்க போகிற அந்த பதினேழு பேர். பார்ப்போம் என்ன நடக்குது. ஒருவேளை உங்களுக்கு என்ன தோணுது, யார் வருவா, யார் நிற்பா, இவங்க அப்போசிஷன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் நீங்கள் சொல்லலாம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.